சில சமயம் நான் யோசிப்பேன், ஆண்டவர் இவ்வளவு நாங்கள் ஜெபிக்கிறோம், ஆனால் சபைக்குள்ள ஒரு அன்பு ஐக்கியம் வரமாட்டேங்குதே, போட்டி பொறாமை, சபைக்குள்ள அரசியல் இதெல்லாம் நடக்குதேன்னா. இதெல்லாம் பற்றி வருத்தப்படாத தம்பி, நீ ஜெபிச்சுக்கிட்டே இரு. பின்மாறி காலத்து மழை ஊற்றப்படும், அக்கினி இறங்கும். அவர் வந்தாதான் எல்லாரும் மறுரூபமாவாங்க. அவர் வந்து எல்லாத்தையும் மறுரூபமாக்கி விடுவார், சுபாவங்களை மாற்றி விடுவார், நான் என்கிற சிந்தையை எடுத்து போட்டு விடுவார். எல்லாத்தையும் மாற்றுகிறவர் ஆவியானவர். நீ கருத்தா ஜெபம் பண்ணி கொண்டே இரு, அவர் வந்துட்டா மாற்றம் வந்து விடும். அதனால அந்த அக்கினி போடப்பட்டா யார் மேல அந்த அக்கினி விழுகிறதோ அவங்க மறுரூபமாக்கப்பட்டுருவாங்க. அவருடைய சிந்தனை, எண்ணங்கள், நோக்கங்கள் எல்லாம் மாறிவிடும். அப்போ இந்த அக்கினி எங்க முதலாவது போடப்படும்? 120 பேர் மேலே கூடியிருந்தாங்களே, அவங்க தான் சபை, ஆதி திருச்சபை, முதல் சபை 120 பேர். அதில் தான் 3000 பேர் வந்து சேர்க்கப்பட்டார்கள். அப்ப அக்கினி முதலாவது சபைக்குள்ளே தான் போடப்பட போகிறது.